நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் வேட்டையன் படத்தோட ஆடியோ லான்ச் வந்து நாளைக்கு, அதாவது செப்டம்பர் 20ஆம் தேதி நேரு இண்டோர் ஸ்டேடியத்தில் நடக்க போகுது. அதற்காக தலைவரோட ரசிகர்கள் எல்லாருமே வெறித்தனமாக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் நிறைய ரசிகர்கள் வந்து ஆடியோ லான்ச்சை நேர்லேயே பார்க்குறதுக்கு பாஸ்களையும் எடுத்துட்டாங்க. அந்த பாஸை வச்சு அவங்க ஃபோட்டோ எடுத்து அதை சோசியல் மீடியாக்கள்லையும் பகிர்ந்துட்டுருக்காங்க. ஸோ தலைவரோட ரசிகர்கள் வந்து கொண்டாட்டத்துக்கு தயாராகிட்டாங்க. நாளைக்கு தலைவரோட ஸ்பீச், தலைவரோட அந்த மரண மாஸ் என்ட்ரி எல்லாத்துக்குமே தலைவரோட ரசிகர்கள் வந்து வெறித்தனமாக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த நேரத்தில் நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்கப்படக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, வேட்டையன் படத்துக்கு ஆடியோ லான்ச் பாஸ் எங்கே கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. பொதுவாக தயாரிப்பு நிறுவனம் வந்து இந்த பாஸை ரசிகர் மன்றங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இத்தனை பாஸ் அப்படின்னு அவங்க ரசிகர் மன்றத்துக்கிட்ட கொடுத்துருவாங்க. அவங்க வந்து மன்றத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் மெயினாக வந்து அந்த ஆடியோ லான்ச் பாஸ் கொடுக்குறாங்க. நீங்கள் மன்றத்தில் இருந்தீங்க அப்படின்னா ஆடியோ லான்ச் பாஸ் ஈஸியாக வாங்கிக்கலாம். அப்படி மன்றத்தில் இல்லை அப்படிங்கும் பட்சத்தில் உங்கள் ஏரியாவில் தலைவரோட ரசிகர் மன்றம் இருந்ததுன்னா அங்கே வந்து கேட்டு பாருங்கள். அவங்க வந்து எக்ஸ்ட்ரா பாஸ் இருந்தால் கொடுப்பாங்க. அது உங்கள் அதிர்ஷ்டம் தான், நீங்கள் வந்து விசாரித்து பாருங்கள். யாராவது வேட்டையன் படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு பாஸ் வாங்கிட்டீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.